அன்பு குழந்தையே, இந்த வாக்கை முழுமையாக கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு வரும் சனிக்கிழமைக்குள் உங்களுடைய பண பிரச்சனை முடிய போகிறது. அது மட்டுமல்ல, உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் மனதளவில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகப் போகிறது. அதனால்தான் என் பிள்ளையே, வரும் சனிக்கிழமையன்று உன் இல்லம் தேடி வந்து நீ வேண்டிய பல விஷயங்களையும் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்தும் உன் வாழ்க்கையில் சிறப்பான விஷயத்தை செய்து கொடுக்க போகிறேன். என் பிள்ளையே, இந்த பதிவை நீ முழு மனதோடு கேட்க வேண்டும். நம்பிக்கையோடு உனக்கு வேண்டியதை என்னிடம் கேள். நிச்சயம் உன் அப்பா திருப்பதி ஏழுமலையான் உன் இல்லம் தேடி வந்து கொடுப்பேன். அலட்சியமாக நினைத்து விடாதே என் தங்கமே. யார் என்னிடம் முழு மனதோடு பரிசுத்தமான மனதை கொண்டு என்னிடம் வைக்கும் வேண்டுதல் ஒருபோதும் நடக்காமல் போகாது. என்னை நம்பி என்னை தேடி வந்து கேட்கும் பிள்ளைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, நிச்சயம் உன் பண பிரச்சனை தீரத்தான் போகிறது. உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது என் தங்கமே. அதனால்தான் நானே உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். அதனால்தான் இப்போது இந்த பதிவை நீயும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளை பல துன்பத்திலும் வேதனையிலும் நோயிலும் சிக்கிக் கொண்டிருக்கிறது. என் செல்லமே, நீ கண் கலங்காதே. உன்னுடைய வேண்டுதல் என்னவென்று தெரிந்து கொண்டு நான் இந்த அப்பா நானே ஆசைப்பட்டு உன் இல்லம் தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை கூப்பிடுவதற்கு முன்னால் நான் உன்னை கூப்பிட வைத்தேன். நான் உன் கண்ணில் பட்டு உன்னுடைய வேண்டுதல் என்னவென்று தெரிந்து கொண்டு தான் இந்த அப்பா நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. எப்பொழுதும் எதை நினைத்தும் என் செல்ல பிள்ளை அழக்கூடாது. காரணம், ஒரு சில துரோகங்களும் ஏமாற்றங்களும் உன் வாழ்க்கையில் அதிகமாகவே அழுது விட்டாய். போதும் போதும் என்ற அளவிற்கு துன்பத்தையும் அவர்களால் சந்தித்து விட்டாய். என் பிள்ளையே, உனக்கு செய்த துரோகத்திற்கும் உனக்கு செய்த ஏமாற்றத்திற்கும் அவர்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். அவர்களை திருத்த வேண்டும். அதனால் எனக்கு சிறு கால அவகாசம் கொடு. உன் வாழ்க்கையில் பலத்தை கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கவும் எனக்கு கால அவகாசம் வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் எதிலும் அவசரப்படக்கூடாது.
அவசரப்பட்டு முடிவு எடுத்து விடக்கூடாது. என் தங்கமே, உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஆனால் சில விஷயத்தில் நீ ஏமாற்றம் அதிகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த விஷயத்தை சிலரிடம் சொல்லாதே. ஏன் தெரியுமா? நீ அனைவரும் வெளுத்தது எல்லாம் பால் என்று நினைக்கிறாய். ஆனால் அனைவரும் அப்படி நினைக்க வேண்டும் அல்லவா? அதனால் மற்றவரிடம் பேசும் பொழுது உன்னுடைய சொந்த கதை சோக கதை எதுவாக இருந்தாலும் சொல்லும் பொழுது சிந்தித்து செயல்படு. அப்படி சிந்திக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனையை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன் தெரியுமா? நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று நான் உனக்கு காட்டிக் கொடுப்பேன். ஏனென்றால் இந்த அப்பா உன் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். மற்றவர்களிடம் உன் சோகத்தை சொல்லும் பொழுது உன் மன வலிகள் அதிகமாகுமே தவிர குறைய போவதில்லை. ஆனால் அதிகமாக ஆக்குவதற்கு நீயே வழிகளை உருவாக்கி விடாதே. உன்னை போல மற்றவர்கள் எல்லாம் அப்படியே உண்மையாக இருப்பார்கள் என்று முழுமையாக நம்புவதை முதலில் நீ நிறுத்த வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் பார்த்து உன்னை சுற்றி உள்ளவர்கள் அல்ல, உன்னுடன் இருப்பவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நீ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கையில் மற்றவர்களிடம் நாம் சொல்லக்கூடிய விஷயமானது எப்படி சொல்லினால் அது நன்மை தருமா அல்லது பிரச்சனை வருமா என்று நீ சொல்லக்கூடிய தருணத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தித்து செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து கூட தப்பித்து விடலாம். அலட்சியமாக என்ன நடந்துவிடப் போவதென்று கொஞ்சம் நீ விட்டு பிடித்தாலும் கூட அந்த இடத்தில் விபரீதமான முடிவுகள் நடப்பதற்கு அதிகமாகவே வாய்ப்பிருக்கிறது. அதனால் என் தங்கமே, நான் சொல்வதை அப்படியே வாழ்க்கையில் கவனமாக கடைபிடி. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், உனக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் என் கண் முன்னே 5 நிமிடம் அப்பா எனது மன வலியை போக்குங்கள், என் கஷ்டத்தை தீருங்கள், எனக்காக உதவி செய்யுங்கள் என்று 5 நிமிடம் என்னை நினைத்து என் முகத்தை நினைத்து தியானம் செய்தாலே போதும். உனக்கு என்ன பதில்கள் வேண்டுமோ உன் கேள்விகளுக்கு அந்த தருணத்திலேயே தக்க சமயத்தில் உனக்குண்டான பதில்களை நான் தருவேன். ஆனால் மற்றவரிடம் சொல்லி பல பாதிப்புகளை ஏற்படுத்தி கொள்ளாதே. உன் அப்பா இருக்கும்போது என்னை மீறி நீ எதையும் செய்து விடாதே. காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றியுள்ளவர் அதிக பேர் போலியாகத்தான் இருக்கிறார்கள். அந்த போலியான மனிதர்களிடம் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும்.
உண்மை முகத்தோடு உன்னை சுற்றி உள்ளவர்கள் இருப்பதில்லை. ஆனால் பொய் முகத்தோடு உண்மையாக நடிக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வார்த்தைகள் சாவிகள் போல, அவற்றை சரியாக தேர்ந்தெடுத்தால் அவற்றை கொண்டு எந்த இதயத்தையும் திறக்கலாம், எந்த வாயையும் மூடலாம். வார்த்தைகளை கவனமாக உபயோகித்தால் வாழ்க்கையை வென்று விடலாம். உன் அப்பா நான் அனைத்தையும் அறிந்து கொண்டு எது நல்லது எது கெட்டது என்று உன் அப்பா உனக்கு புகட்டுவேன். நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கலங்காமல் இரு. உன் சுமைகளை நான் சுமக்கின்றேன். உன் விடியலுக்கான பாதை இருள் சூழ்ந்துதான் இருக்கும். இருளை கடந்தால்தான் நல்ல விடியல் காத்திருக்கும். நீ போகும் பாதையில் உனக்கான பயங்கள், பதற்றங்கள், பல ஏமாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள், உனக்கு துணையாக இந்த இருளில் நானே இருப்பேன் என்று. இந்த இருளில் உன் கண்ணில் புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னிடத்தில் உனக்காக பயணம் செய்கின்றேன். உன் பாதை உனக்கான வெற்றி. இவையெல்லாம் உன் ஆன்மாவிற்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு என்னவென்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது உனக்காக உன்னிடத்தில் வந்து சேரும். காலத்தை நெருங்கிவிட்டாய். உனக்கான பொற்காலம் வந்துவிட்டது. நீ இழந்ததையெல்லாம் பெறப்போகிறாய். உன்னை வெறுத்தவர்கள் உன் மீது அன்பு செலுத்துவார். உன்னை விட்டு விலகியவர் உன்னை தேடி வருவார்கள். இவை எல்லாவற்றையும் உன் அப்பா நிகழ்த்தி காட்டுவேன். நொடிக்கு நொடி அழுது கொண்டிருக்கிறாய். எனக்கு ஒரு நொடி போதும், உன் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன் என்பதை மறந்துவிட்டாயா? அந்த நொடி இன்று முதலே ஆரம்பமாகிறது. உன் கவலைகள் அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிடு. உனக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை எதிர்கொள்ள காத்திரு. உனக்கான அற்புதத்தை நிகழ்த்த இதோ நான் வந்து விட்டேன். உன் வேண்டுதல் அனைத்தும் என் செவிகளில் கேட்கும் நேரம் வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நாளும் நல்ல செய்தியோடு விடியும். நம்பிக்கையோடு இருந்ததற்கு பலன் கிடைத்து விட்டது. இது என் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம் உனக்கு. யாராவது எங்காவது என் நாமத்தை உச்சரித்தபடியே பசியோடு இருந்தால் அவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். நீயோ என் பிள்ளை. அப்பா அப்பா என்று எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் பிள்ளையை காண நான் எப்படி வராமல் இருப்பேன்? என் பிள்ளையை காண எப்படியும் வெறும் கையோடு வருவேனா? அதனால் தான் உன் வேண்டுதல் அனைத்தையும் நான் நிறைவேற்றிவிட்டு உன்னை வந்து சந்திக்கின்றேன். கலங்காதே என் தங்கமே, நீ நினைத்தபடி உன் வாழ்வில் பணப்பிரச்சனை தீரப்போகிறது. அதுவும் வரும் சனிக்குள் நான் நிச்சயம் தீர்த்து வைப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.